அசுவினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று வழிபாட்டுக்குரிய ஒரு எச்சரிக்கை மிகுந்த நாள். இன்று ஜென்ம தாரை. இன்றைய பொது பலன்: தலைவலி, மனதுக்கு தாபம், வீட்டை விட்டு வெளியில் திரிதல், அதிகாரிகளுடனும் பகைவர்களுடனும் சண்டை சச்சரவுகள், அகால போஜனம், சோம்பல், மனக்குழப்பம் மற்றும் நிம்மதியின்மை. இன்று புது முயற்சிகள், முக்கிய முடிவுகள் எடுத்ததை தவிர்ப்பது உத்தமம். இன்று செய்யக்கூடாதவை: முடி திருத்துதல், முகசவரம் செய்தல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், புலால் உண்ணுதல், கணவன் மனைவிய சேர்க்கை கூடாது. திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியம் கலந்து கொள்ளுதல் கூடாது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கூடாது. இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, மந்திர உற்சவங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.